ஒரு ஊரில் ஏரி உடஞ்சி வெள்ளம் உள்ளே வந்துடுது. அதனால் அந்த ஊர் மக்கள்லாம் பக்கத்து ஊரில் வந்து தஞ்சம் அடைகிறாங்க. அப்போ அந்த ஊரில் இருக்க பணக்காரங்கெல்லாம் ஆள் போட்டு சமையல் பண்ணி எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்க சொல்லிடுறாங்க. மக்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைடோ இல்லையோ, கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு கம்முன்னு இருக்காங்க. இப்போ வெள்ளம் வடிஞ்சால் தான் ஊருக்கு போக முடியும். இப்போ அந்த ஊரில் இருக்க ஒரு ஏழை என்ன செய்கிறான், ஒரு பத்து பொட்டலம் அவன் வீட்டில் டெய்லி சமைச்சு கொண்டுட்டு வந்து மக்களுக்கு கொடுக்குறான். பத்து பேர்த்துக்கு கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுறான். இதை பார்த்துட்டு இருந்த ஒரு ரவுடி பையன் வந்து இவனை கிண்டல் பண்ணுறான். நீ பத்து பொட்டலம் கொடுத்து தான் எல்லாத்துக்கும் பசி தீருதான்னு மொதல் நாள் கேட்குறான். இவன் பேசாமல் போயிடுறான். ரெண்டாவது நாளும் எல்லாத்து பசியும் தீத்துருவியா நீயே அப்படின்னு எகத்தாளமாக இவனை கேட்டு வம்பிழுக்கிறான். இப்போ இவனுக்கு கோவம் வருது. இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்றான். என் பக்கத்தில் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இவன் சாப்பாட்டு பொட்டலத்தை எடுத்தோடனே மக்கள் ஆர்வமாக வந்து வாங்குறாங்க. ஒரு பத்து பேர்த்துக்கு மட்டும் இவன் கொடுக்குறான். கொடுத்தோடனே கொடுத்துட்டு சொல்கிறான், இந்த பத்து பேர்த்தோட பசியை வந்து நான் இப்போ தீர்த்துட்டேன்ல, நீ என்ன செஞ்சேன்னு கேட்குறான். அதோடு நீ இப்போ என் வீட்டுக்கு வா, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என் வீட்டில் வந்து வாசலில் வந்து நான் தண்ணீர் பந்தல் வச்சுருக்கேன். தினமும் வந்து முப்பது குடம் தண்ணி நான் எடுத்து இந்த மக்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு வைக்கிறேன். நீ என்ன செஞ்சேன்னு கேட்குறான். அந்த ரவுடி பையன் வந்து தலை குனிகிறான். நீ எதுவும் செய்யாட்டியும் செய்கிறவங்கள வந்து தடுக்காத அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறான். மக் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நம்ம ஏதாவது ஒரு உதவி செஞ்சோம்னா ஒரு உதவியும் செய்யாதவங்க நம்மக்கிட்ட வந்து நம்ம செய்கிற உதவியும் கெடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.